வணக்கம் நேயர்களே, சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திய மாநிலங்கள் வரிசையில் தென்னிந்திய மாநிலமான Kerala வை பற்றி பார்க்க போகிறோம். உலகத்திலேயே ரொம்ப அதிசயமான விஷயம், பிரமிப்பூட்டும் விஷயம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒன்று கடல், இன்னொன்று வந்து மலை. இந்த கடலும் மலையும் சேர்ந்த ஒரு நிலப்பரப்பு தான் எது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா Kerala. ஏன்னா இந்த Kerala வை என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இதிகாச பிரகாரம் பரசுராமர் இந்த மா மாநிலத்தை வந்து படைச்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த Kerala வுடைய வரலாறு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சேர சோழ பாண்டியர்களில் சேர மன்னர்களுடைய ஆட்சி பகுதியாக இருந்தது. நாளடைவில் நிறைய ஆட்சியெல்லாம் மாற்றம் ஏற்பட்ட பிறகு அதுக்கப்புறம் திருவாங்கூர் சமஸ்தானம் கீழே கட்டுப்பாட்டில் வந்தது. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் சமஸ்தானம் கட்டுப்பாட்டில் Kerala வந்து இருந்தது. பிரிட்டிஷ் ராஜ்யம் கீழே வந்து Kerala வந்து இருந்தது. சரி, இந்த Kerala வுடைய சிறப்புகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாமா? இது மழை அதிகம் இருக்கிறதுனால Kerala விலேயே அதிக, அதாவது தென்னிந்தியாவிலேயே, Kerala ன்னு மட்டும் சொல்ல முடியாது, தென்னிந்தியாவிலேயே உயர்ந்த சிகரமான ஆனைமுடி Kerala மாநிலத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி Kerala வில் எதுக்கு எந்த பயிருக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் பணப்பயிரோ அதெல்லாம் வந்து இங்கே Kerala வில் அதிகமாக விளையும். ரப்பர், தேங்காய், தேங்காய் நார், அந்த மாதிரி டீ, இதெல்லாம் வந்து Kerala வில் வந்து அதிகமாக ஒரு விளையக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். Kerala வுடைய அடைமொழி சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்பைஸ் கார்டன் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவின் நறுமண தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஏன் இதை இந்தியாவின் நறுமண தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே Kerala வில் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து மிளகு, தலச்சேரி மிளகு அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த மிளகு அந்த மாதிரி வந்து நறுமண பொருட்கள்லாம் வந்து நிறைய வந்து விளையும். அதனால தான் இந்தியாவின் நறுமண தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு Kerala வை அழைக்கிறாங்க. Kerala வில் இன்னொரு Place இருக்குது, அது பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆலப்புழா. இந்த ஆலப்புழாவை என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெனிஸ் ஆஃப் the east அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எப்படி வந்து இத்தாலியில் வெனிஸ் அப்படிங்கிற நகரம் நீரால் சூழப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான் இந்த ஆலப்புழாவும். ஸோ இங்கே வந்து நிறைய படகு போக்குவரத்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டூரிஸ்ட்டுங்களாம் வந்து தங்கியிருக்கிற மாதிரி படகு வீடுகள்லாம் வந்து நிறைய வந்து அமையப்பட்டிருக்கும். அதனால தான் வந்து இது என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வெனிஸ் ஆஃப் the east அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Kerala விலேயே வந்து இருக்கக்கூடிய அழகான ஒரு இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா கொச்சின். கொச்சின் பாக்கி நச்சன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கொச்சினும் வந்து பார்த்திங்கன்னா Kerala வுடைய ஒரு அழகான ஒரு துறைமுகம். ஸோ இவ்வளோ அழகான இந்த மாநிலத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதிகம் காற்று வீசக்கூடிய ஒரு பகுதி இருக்கும். அந்த அதிகம் காற்று எங்கே வீசும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ராமக்கல் மேடு அப்படிங்கிற இடத்துல அதிகமான காற்று வந்து வீசும். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த Kerala. இதில் ஏதாவது பிரதான சின்னங்கள் அந்த மாதிரி வழிபாடு தலங்கள்லாம் இருக்கான்னு கேட்டால் நிறையவே இருக்குது. நிறைய வழிபாடு தலங்கள் இருக்குது. அதில் வந்து ரொம்ப ஃபேமஸான வழிபாடு தலங்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குருவாயூர், சபரிமலா, அப்புறம் பத்மநாப சுவாமி கோயில். இதெல்லாம் வந்து ரொம்ப இயற்கையாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபேமஸான ஒரு வழிபாடு தலங்களாகவும் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு வாஸ்கோடகாமாவுடைய அந்த ச அந்த இடத்துல கொச்சினில் வந்து எர்ணாகுளம் மாவட்டத்தில் ஒரு சர்ச்சும் இருக்குது. அது வந்து ரொம்ப பழைய காலத்து சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த Kerala மாநிலத்தில் என்னெல்லாம் வந்து தொழில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எல்லா தொழிலும் இருக்குது. முதல் நிலை தொழில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பணப்பயிர்கள்லாம் வந்து ரொம்ப பயிரிடப்படுகின்றது. இரண்டாம் நிலை தொழில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிங்கன்னா இந்த தேங்காய் நார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கைத்தறி, அது மாதிரி வேலைப்பாடுகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இந்த Kerala வில் இருக்குது. மூன்றாம் நிலை தொழில் பார்த்திங்கன்னா ரொம்ப டூரிஸ்ட் அட்ராக்ஷன் உள்ள பிளேஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஆயுர்வேதிக் சென்டர்ஸு அதெல்லாம் வந்து Kerala வில் இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் வந்து ரொம்ப ஃபேமஸான டிஸ்ட்ரிக்ட் தான். எல்லாமே டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் தான். அது திருவனந்தபுரம், கொல்லம், கோட்டயம் இது எல்லாமே வந்து ரொம்ப டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணூர் அதெல்லாமும் வந்து டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ணுற ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு. இந்த காயல், கடல், அதுக்கப்புறம் மலை இதெல்லாம் இருக்கிறதுனால Kerala வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டீ வந்து ரொம்ப பயிரிடப்படுகின்றது. நிறைய டீ தொழிற்சாலை இருக்குது. மூணார் பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய டீ எஸ்டேட்ஸ் எல்லாம் இருக்கும். Kerala விலேயே இரண்டு பாரம்பரிய நடனங்கள் இருக்குது. என்ன பாரம்பரிய நடனம் பார்த்திங்கன்னா கதகளி, மோகினியாட்டம், இது இரண்டும் வந்து பாரம்பரிய நடனங்கள். சரி, என்ன நேயர்களே, Kerala வை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்டோம். இன்றைக்கான கேள்விக்கு போவோமா? இந்தியாவின் நறுமண தோட்டம் என்று அழைக்கப்படுகின்ற மாநிலம் எது? இந்த கேள்விக்கான பதில திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்கள் நேம், ஏஜ், குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோடு வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.